குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு எட்டு தியானம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் அறுநூற்றி மூன்று. சிவத்தை காண்பதற்கு உள்ளத்துள் ஒளி பெற வேண்டும். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதினை கண்டு அறிவார் இல்லை. உள்நாடி உள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே. உள்ளத்துள் ஒளி இருப்பின் சிவனை காணலாம், வேறு யோகங்கள் வேண்டா. கண்ணாடி போல் கண்ணாடியில் உருவத்தை காண்பதைப் போல் ஆகும். அதாவது எண்ணாயிரம் ஆண்டுகள் யோகத்தில் இருந்தாலும் கண்ணுள் மணியும் அந்த மணியுணர் அமிழ்தும் போன்ற சிவனை கண்டறிய முடியாது. மனத்தில் ஒளி பொருந்தும்படி காண்பவர்க்கு கண்ணாடியில் வடிவத்தை காண்பதைப் போல் உள்ளத்தில் இருப்பதை காணலாம். பாடல் அறுநூற்றி நான்கு. தியானத்தின் போது பார்வை இருக்க வேண்டிய முறை. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவு இல்லை, ஓட்டமும் இல்லை உணர்வு இல்லை, தான் இல்லை தேட்டமும் இல்லை, சிவன் அவன் ஆமே. வாட்டம் அப்படின்னா தளர்ச்சி, மனை அப்படின்னா உடல், தான் இல்லை அப்படின்னா தான் என்ற அகங்காரம் இல்லை. தியானம் செய்பவர் தியானத்தின் போது கண் பார்வையை மூக்கின் நடுவில் வைக்க வேண்டும். இரு கண்களின் பார்வையையும் நடுமூக்கில் பொருந்த வைத்திடின் சோர்வும் உண்டாகாது, உடலுக்கும் அழிவில்லை, மனத்தின் ஓட்டமும் இருக்காது, அறியும் இயல்பும் தான் என்ற முனைப்பும் இருக்காது, வெளியே செல்லும் அறிவு திறனும் இருக்காது. அவனே சிவனாக ஆகலாம். பாடல் அறுநூற்றி ஐந்து. புருவ நடுவில் பார்வை இருக்க வேண்டும். நயனமிரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்வெழா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. கண் பார்வை புருவ நடுவில் செலுத்தி இருப்பது கேசரி முத்திரை ஆகும். இதுவே அக நோக்கு என்பது. தியானத்திற்கு உரிய முத்திரைகள் இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்குங்க. இரண்டு கண்களின் பார்வையையும் புருவ நடுவில் வைத்து உயர்வு நின்று தாழாத பிராணனை உள்ளே அடக்க துன்பம் தரும் மனம் முதலியவற்றை நீக்கி யோக நித்திரை செய்பவர்க்கு எடுத்த உடல் பயனை தருவதாக அமையும். கூற்றவனால் உண்டாகும் அச்சமும் இல்லை. பாடல் அறுநூற்றி ஆறு. தியானிப்பவர்க்கு கேட்கும் ஒலிகள். மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வளைபேரி கையாள் தனிந்தெழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர்க்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே.
வார்குழல் அப்படின்னா நீண்ட குழல், வளை அப்படின்னா சங்கு, தனித்தெழு நாதங்கள் அப்படின்னா தொலைவில் உள்ளன போல் மெல்லென விளங்கும் ஒலிகள், பணிந்தவர் அப்படின்னா தியானத்தில் அடங்கி இருப்பவர், மணி கடல், யானை புல்லாங்குழல், மேகம் வண்டு, தும்பி சங்கு, பேரிகை யாழ் என்பனவற்றின் நுட்பமான ஒலிகள் பத்தும் தியானத்தை மேற்கொள்பவர்களுக்கு அன்றி மற்றவர்களால் அறிய முடியாது. பாடல் அறுநூற்று ஏழு. மன உறுதி உடையவர் கேட்கும் ஒலிகள். கடலொடு மேகம் களிரொடும் ஓசை அடையெழும் வீணை அண்டரண்டத்து சுடர்மனு வேணு சுரிசங்கினோசை திடமறி யோகி கல்லால் தெரியாதே. கடல் ஒலி முதலியவை வலிய ஓசை உடையவை, வீணை முதலியவை மென்மையான ஓசை உடையவை. தியானம் செய்பவர்களுக்கு வலிய ஓசையில் தொடங்கி மென்மையான ஓசையில் முடியும். அதாவது கடல், மேகம், யானை என்பனவற்றின் ஓசையும் கம்பியின் இறுக்கத்தால் வீணையில் உண்டாகும் நாதமும் வானத்தில் அமைந்துள்ள மறையொளி சுருங்கிய வாயை உடைய சங்கு என்பதன் ஓசையும் ஆகியவற்றை திடமாய் அறியவல்ல யோகியர்களுக்கே அல்லாது மற்றவரால் அறிய இயலாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அறுநூற்றி எட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.